எலக்ட்ரானிக், எலக்ட்ரானிக் அப்படிங்கிறது மின்ம எழுத்தாக்கம். எலக்ட்ரானிக் அப்படிங்கிறது மின்ம எழுத்தாக்கம். அப்போ பாருங்கள், எலக்ட்ரானிக்ஸ் நம்ம பொருள் நம்ம நிறைய ப பார்த்துருப்போம். பட் அந்த மின்னணு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துருப்போம், சரியா? ஆனால் அதோடைய தமிழ் சொல் பாருங்கள், மின்ம எழுத்தாக்கம் அப்படிங்கிறது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஆப் ஹிட்ஸ், சரியா? ஆப் ஹிட்ஸ் அப்படிங்கிறது அசுவு அசுவுனி, ஓகேவா? அசுவுனி. மூன்றாவது பாருங்கள், பிளான்ட் லைஸ், பிளான்ட் லைஸ் செடிப்பேன்கள், செடிப்பேன்கள். லீச் அப்படிங்கிறது அட்டை, லீச் அட்டை. டான்சில், டான்சில் அடிநாச்சதை, அடிநாச்சதை, அடிநாச்சதை அடியில் இருக்கக்கூடிய அந்த நாச்சதையை தான் என்ன சொல்கிறாங்க, டான்சில் அப்படிங்கிறாங்க. அடுத்து பாருங்கள், ஸ்ட்ராட்டோஸ்பியர் அடுக்கு காற்று மண்டலம். நம்ம ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர், அயனோஸ்பியர், தெர்மோஸ்பியர்லாம் நம்ம படிச்சிருப்போம் பார்த்தீங்களா? ஸோ அதை தான் இது. அதாவது அடி அடிவழி மண்டலம், அடுக்கு மண்டலம் அப்படிங்கிற மாதிரி வரும். அதில் ஸ்ட்ராட்டோஸ்பியருங்கிறது அடுக்கு காற்று மண்டலம். இன்குபேட்டர், இன்குபேட்டர் எல்லாருக்குமே தெரியும், ஓகேவா? குழந்தைகளை வந்து கா பிறந்த உடனே அதை வந்து வைப்பாங்களா இன்குபேட்டரில். அப்போ இன்குபேட்டருக்கு பாருங்கள், அடைகாக்கும் பெட்டி, அடைகாக்கும் பெட்டி. அடுத்து பாருங்கள், மீசல்ஸ், மீசல்ஸ் அம்மை. மீசல்ஸ் அப்படிங்கிறது என்னது? அம்மை நோய். இது முக்கால்வாசி பேருக்கு இதுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து வேக்சினேஷன், அம்மை குத்தல். வேக்சினேஷனுங்கிறது அம்மை குத்தல். இப்போ வேக்சினேஷனுக்கு எப்படி ஒரு பேர் கூட இருக்குது பாருங்கள். தடுப்பு மருந்து மட்டும் இல்லாமல் நம்ம தடுப்பு மருந்து தான் இதை வந்து படிச்சிருப்போம். பட் இது வந்து அம்மை குத்தல் அப்படிங்கிற ஒரு சொல்லு இருக்குது. ஃபேட்டி ஆசிட், கொழுப்பு அமிலம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். ஃபேட்டி ஆசிட்ங்கிறது கொழுப்பு அமிலம். நெக்ஸ்ட் பாருங்க, வேக்ஸ். வேக்ஸுங்கிறது வந்து அரக்கு, ஓகேவா? வேக்ஸ் அப்படிங்கிறது அரக்கு. ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ், ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ் அப்படிங்கிறது அலங்கார மீன்கள், அலங்காரம் பண்ணக்கூடிய மீன்களை ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ்ன்னு சொல்கிறாங்க. அடுத்து சிம்ஃபோன், சாரி சிஃபோன், சிஃபோன் சிஃபோன் அப்படிங்கிறது வந்து வடிகுழாய். என்னது? வடிகுழாய். அக்குபஞ்சர் நம்ம பார்த்துருப்போம், அக்குபஞ்சர், ஓகேவா? அக்குபஞ்சருங்கிறது அழகு குத்தல். அக்குபஞ்சர்னா அழகு குத்தல். அக்குபஞ்சருங்கிறது ஒரு வைத்தியமாகவே பார்க்குறாங்க இப்போ, ஓகேவா? அந்த அக்குபஞ்சர்னா அந்த ஒரு ஊசியை வச்சு குத்தி குத்தி இது பண்ணுவாங்க, அது நோயை குணப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், ஆண்ட் ஈட்டர், அலங்கு. ஆண்ட் ஈட்டர் அப்படிங்கிறது வந்து என்னது? அலங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தெர்மல் கரண்ட், அனல் மின்சாரம். தெர்மல் பவர் பிளான்ட்லாம் கேள்விப்படுறோம் இல்லையா? அப்போ தெர்மல் பவர் கரண்ட்டுங்கிறது என்னது? அனல் மின்சாரம். ரெஃப்ளெக்ஸ் ஆக்ஷன், ரெஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அனிச்சை செயல். ரெஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அனிச்சை செயல். ஆக்சிடேஷன், ஆக்சிடேஷன் அப்படிங்கிறது ஆக்சிகரணம். ஆக்சிடேஷனுங்கிறது ஆக்சிகரணம். ஸ்பேஸ் கிராஃப்ட், ஸ்பேஸ் கிராஃப்ட் ஆகாய கப்பல். ஸ்பேஸ் கிராஃப்ட்ங்கிறது என்னது? ஆகாய கப்பல். வேப்பரேஷன், வேப்பரேஷன் ஆவியாதல். இது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
டீப் சி அனிமல்ஸ், ஓகேவா? டீப் சி அனிமல் ஆழ்கடல் விலங்குகள், ஆழ்கடல் விலங்குகள். அலர்ஜி அப்படிங்கிறது ஒவ்வாமை, இது தெரிஞ்சிருக்கும். ஒயிட் மெட்டல் அப்படிங்கிறது வெண் உலோகம், அதாவது மெட்டல்னா உலோகம், ஒயிட்ங்கிறது வெண் உலோகம். பைனாகுலர் டெலஸ்கோப், பைனாகுலர் டெலஸ்கோப் இணைப்பார்வை தொலைநோக்கி. எனது இணைப்பார்வை தொலைநோக்கி தான் பைனாகுலர். மெக்கானிக்ஸ் இயக்கவியல், மெக்கானிக்ஸ் அப்படிங்கிறது இயக்கவியல். ஃபீல்டு தியரி, ஃபீல்டு தியரிங்கிறது புலக்கோட்பாடு, ஃபீல்டு தியரிங்கிறது புலக்கோட்பாடு. சர்க்குலேட்டரி சிஸ்டம் இரத்த மண்டலம், சர்க்குலேட்டரி சிஸ்டம்ங்கிறது இரத்த மண்டலம். வெயின்ஸ் இரத்த குழாய் சிரைகள், வெயின்ஸ் இரத்த குழாய் சிரைகள். ஆர்டரிஸ் இரத்த குழாய் தமனிகள், இரத்த குழாய் தமனிகள். கேபிலரிஸ் இரத்த குழாய் தந்துதிகள், இரத்த குழாய் தந்துதிகள். லேண்டர் அப்படிங்கிறது பாருங்க, கோளிர சாரி லேண்டர் அப்படிங்கிறது கோளிரங்குகலம், ஓகேவா? கோளிரங்குகலம். லேண்ட் ரோவர் பாருங்க, இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா நம்ம சந்திராயன் அனுப்பியிருந்தோம் பார்த்தீங்களா, நம்ம விண்கலம் சந்திரனுக்கு வந்து விண்கலம் அனுப்பியிருந்தோம் சந்திராயன் அப்படிங்கிறது. அதில் தான் இந்த லேண்டர் ரோவர் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். அப்போது இது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு சயின்டிஃபிக் வேர்ட்ஸுங்கிறத பார்த்துக்கோங்க. லேண்டர் அப்படிங்கிறது கோளிரங்குகலம், குகலம், ஓகேவா? அடுத்து பாருங்கள், லேண்ட் ரோவருங்கிறது நில உளவி, அதாவது நிலாவில் உழவுறதுக்கு பேர் தான் லேண்ட் ரோவர், நில உளவி. பக் ஸ்கிராப்பர், பக் ஸ்கிராப்பர் மண்வாரி, மண்ணை வாரக்கூடிய மண்வாரி. அது பாருங்க, பிரிண்டிங் ரெகுலேட்டர், பிரிண்டிங் ரெகுலேட்டர் அச்சு சீரியக்கி, ஓகேவா? அச்சு சீரியக்கி. அப்புறம் குரோனிக், குரோனிக் இன்ஃப்ளேஷன் நீடிப்பு பணவீக்கம், குரோனிக் இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது நீடிப்பு பணவீக்கம். Count countervailing duty, countervailing duty அப்படிங்கிறது எதிர்வு தீர்வை, எதிர்வு தீர்வை. அடுத்து பாருங்க, மார்சிலியா குவாட்ரிஃபோலியா, மார்சிலியா குவாட்ரிஃபோலியா நீர் ஆவாரை, ஓகேவா? நீர் ஆவாரை இல்லைன்னா அரைக்கீரை அப்படிங்கிறது பாருங்க, ஒரு கீரைக்கு வந்து எப்படி ஏற்பட்ட பேர் வந்து இருக்குது அப்படின்னு. அடுத்து எட்டாவது பாருங்க, ஆக்ஸ்டெல்மா எஸ்குலேண்டம், ஆஸ்குல ஆக்சிஸ்டெல்மா எஸ்குலேண்டம்.
ஊசிப்பாலை. இந்த பேர்கள்லாம் நம்ம வந்து எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இந்த மாதிரி பெயர்கள்லாம் இவங்களால மட்டும்தான் அந்த மாதிரி கொடுக்க முடியும். ஓகேவா? ஸோ இதைத்தான் டிஎன்பிஎஸ்சியும் கேட்குறாங்க. இப்போ தெளிவாக படித்து வச்சுக்கோங்க, ஊசிப்பாலை. ஓகேவா? ஆக்ஸ்டெல்மா எஸ்குலண்டம் அப்படிங்கிறது ஊசிப்பாலை. அடுத்து ஒன்பதாவது அல்ஸ்டோனியா ஸ்காலரிஸ். அல்ஸ்டோனியா ஸ்காலரிஸ் ஏழிலை ஏழிலை பாலை, ஏழிலை பாலை. ஓகேவா? அடுத்து பத்தாவது லாஸ்ட்டு குளைஸ்டாந்தஸ் காலின கோலினஸ். குளைஸ்டாந்தஸ் கோலினஸ் ஒடுக்கன், ஒடுக்கன். ஓகேவா?